மிதுனராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் முன்னேறக்கூடிய ஆண்டாக இது இருக்கும். இதனால் வரைக்கும் பட்ட துன்பங்கள் எல்லாம் விலகிடும். ஏனென்றால் 12ஆம் இடத்தில் இருந்த குரு ஜென்மத்துக்கு வருகிறார். ஜென்மத்துக்கு வருவதும் சுமாரான பலன்தான். இருந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள் நன்றாக இருக்கிறது. 5, 7, 9ஆம் இடத்தை பார்க்கிறார். முக்கிய முக்கிய முக்கியமான இடங்களை பார்க்கிறார். அந்த வகையில் நல்ல கண்டிப்பாக முன்னேற்றம் ஏற்படும். 12 இந்த குரு உங்களை இடத்தை மாற்றி அமைத்திருப்பார், செலவுகளை உண்டு பண்ணியிருப்பார், நஷ்டங்களை உண்டு பண்ணியிருப்பார், பேரை கெட்ட பேராக்கியிருப்பார், அவமானப்படுத்தியிருப்பார், இதெல்லாமே நடந்திருக்கும். அந்த வகையில் இப்போது நல்லபடியாக வரப்போகுது. அடுத்ததாக இதுநாள் வரைக்கும் உங்களுக்கு இருந்த சனி பகவான் 9 இருந்த சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வரார். அது ஒரு நல்ல விஷயம்தான். அதே மாதிரி 10ஆம் இடத்துல இருந்த ராகு 9ஆம் இடத்துக்கு போகிறார். 4ஆம் இடத்துல இருந்த கேது 3ஆம் இடத்துக்கு வருகிறார். இதை வைத்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு உங்களுடைய சொந்த முயற்சியால் எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அப்போது அடுத்த வருஷம் மிதுன ராசிக்காரங்க தன்னுடைய சொந்த முயற்சியில் இறங்கணும். யார் எது சொன்னாலும் கேட்கக்கூடாது. தங்களுடைய தைரியம், திறமை, துணிச்சல் எல்லாத்திலும் ஈடுபட்டு வெற்றியை பிடிக்கணும். உங்களுடைய இளைய சகோதரம், அது இல்லாமல் உங்களுடைய கணவன் இருந்தால் மனைவி வழி உறவு, மனைவியாக இருந்தால் கணவன் வழி உறவு மூலிமா உறவுகள் பலப்படும். அவங்க மூலிமா உதவிகள் கிடைக்கும். சிறு சிறு விபத்துகள் ஏற்பட்டாலும் பிரச்சனை வராது. அடிக்கடி பிரயாணங்கள் தொடர்ந்துபடி இருக்கும். இதனால் வரைக்கும் வீடு விஷயத்தில் பிரச்சனை இருந்தாலும் வீடு விஷயம் பிரச்சனையாக விலகி உங்கள் கைக்கு வந்து சேரும். அது வீடாக இருக்கலாம், மனையாக இருக்கலாம், வாகனமாக இருக்கலாம். சொந்த வீடு வாங்கி பார்த்துருவீங்க, சொந்த வாகனம் வாங்கி ஓட்டி போவீங்க, இதெல்லாமே நடக்கும். அடுத்ததாக அதிர்ஷ்டம் வந்து சேரப்போகுது உங்களுக்கு. பல வகையில் தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் இருந்த திறமைகள் எல்லாமே இப்போது முன்னுக்கு வந்து நிற்கும். மேலர்களுடைய பார்வை உங்கள் மேலே பட்டு அது மூலிமா நல்லா நடக்கும். போட்டி பந்தயங்களில் ஈடுபட்டு வெற்றி பெறுவீங்க. இதெல்லாமே நடக்கும். இருந்தாலும் கொஞ்சம் உடல் நலத்திலையும் அக்கறை கண்டிப்பாக வேணும். ஜென்மகுரு வந்திருக்கனால உடல் நலத்தை அக்கறை கொள்ள வேண்டும். அடிக்கடி பயணங்கள் ஏற்பட்டு போயிட்டு வரணும், வெளியே போயிட்டு வரணும், சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு பார்த்துக்கணும். அதுக்கு என்ன பண்ணணும்? பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்துடணும், தியானம் பண்ணணும், அன்றைய நாள் நல்லா இருக்கும்னு சொல்லி இறைசக்தியை வேண்டிக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் முதல் 4 வருடங்கள் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்தால் கூட அதெல்லாம் தீர்க்கப்பட்டு அடுத்து வரக்கூடிய மாதங்கள்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. மேற்கொண்டு பார்த்தீர்களானால் உங்களுக்கு திறமையை வெளிப்படக்கூடிய ஆண்டாக அடுத்த வருடம் இருக்க போயிருக்கு. அப்போ உங்கள் திறமையை வெளிப்படுத்தி கொண்டு வரணும். கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் கழித்து பார்த்தீங்கன்னா உங்கள் திறமை வெளிப்படும் கண்டிப்பாக. அது மூலிமா நல்லா நடக்கும். உங்களுடைய நெருங்கிய நட்பு, நெருங்கிய உறவுகளை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அவருடைய எந்த விதமான பிரச்சனை பண்ணாமல் அவங்களுடைய தொடர்பை அதிகரிச்சுக்கணும், நெருக்கத்தை அதிகரிச்சுக்கணும். அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அவர் மூலிமா நல்ல நட்பு விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எப்பயுமே ஒருத்தருக்கு கொஞ்சம் நேரங்காலம் சரியில்லைன்ற போது கூட்டு முயற்சியால் ஜெயம்னு சாஸ்திரம் சொல்லியிருக்கு. அப்போது கூட ஒருத்தர் வச்சுக்கிட்டா கண்டிப்பாக நல்லது நடக்கும். அதுக்கு தான் அந்த நல்லவர் வல்லவர் அப்படி இருக்கலாம். அது நெருங்கிய நட்பாக இருக்கலாம், நெருங்கிய உறவாக இருக்கலாம். அது மூலிமா உங்களுக்கு நன்மை நடக்க போகுது. அடுத்ததாக மாமன் வகை உறவு, மைத்துனர் உறவு, இதெல்லாமே கொஞ்சம் பாதிப்பு ஏற்படும். அது சில பஞ்சாயத்து மூலிமா தவிர்க்க நீக்கப்பட்டு சரியாயிடும். மனஸ்தாபம் வந்து போகும். அது இல்லாமல் திடீர் வேலைவாய்ப்புகள்லாம் உறுதி செய்யப்படும். திடீர்னு நல்லா ஒன்றுமே வேலை இல்லாமல் உட்காந்துருப்பீங்க, திடீர்னு அதிர்ஷ்டமாக வேலை கிடச்சி திடீர்னு வெளியூர் வெளிநாடு போயிடுவீங்க. அது மாதிரி நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா அயல்நாட்டு தொடர்பு மூலிமா நல்ல விஷயம் நடக்கும். அந்நிய இனத்தவர், அந்நிய மதத்தவர், அந்நிய மொழி பேசுகிறவங்க, இது மாதிரிலாம் வேறுபட்டிருப்பாங்க இல்லையா மக்கள், அவங்க மூலிமா நல்லது நடக்கும். அது நீங்கள் சோதிச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும். உங்களோட வரவங்க, பழகிறவங்க, உங்களுக்கு உதவி பண்ணுறவங்க எல்லாமே பார்த்துக்கலாம். நீங்கள் செய்யக்கூடிய இறைப்பரிகாரம்னு பார்க்கும்பொழுது உங்கள் ராசி புதனாக சொல்லப்படுகிறார். அதில் புதனுடைய லக்ஷ்மி தாயார் அப்படி சொல்லுவாங்க. ஸ்ரீதேவி பூதேவி சமேத வெங்கடாச்சலபதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட அந்த தெய்வங்களை வழிபட்டு வரணும். இரு தெய்வங்களுக்கு கூடிய விசேஷமாக இருக்கக்கூடிய தெய்வங்களை வணங்கிட்டு வர்றது ரொம்ப விசேஷம். பொதுவாகவே இந்த மிதுனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இரட்டை பிள்ளையார்னு சொல்லுவாங்க. ஒரு பிள்ளையாருக்கு பதிலாக ரெண்டு பிள்ளையார் இருக்கும். அது எங்கேயுமே சகஜமாக காணாது, ஒரு சில இடத்துல இருக்கும். அப்பேற்பட்ட இந்த இரட்டை பிள்ளையார் ஒரே கோயிலில் ரெண்டு பிள்ளையார் இருக்கலாம், இல்லைன்னா ரெண்டு சன்னதியில் இருப்பாங்க. அப்படிப்பட்ட இரட்டை பிள்ளையார்கள் வழிபட்டு வரணும். அது மாதிரி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஏற்ற ஒரு நல்ல பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்படியே இல்லைன்னா கூட காலையில் ஒரு பிள்ளையாரை வழிபடுங்க, மாலையில் ஒரு பிள்ளையாரை வழிபடுங்க அந்த நாளில். இது மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா நல்ல விசேஷமாக பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரே நாளில் அந்த இரண்டு பிள்ளையாரை தரிசனம் பண்ணணும், அவ்வளோதான் விஷயம்.
அது இல்லாமல் உங்களுடைய தான தர்மங்கள் நீங்கள் பண்ணும்போது என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்களுக்கு நிறைய தேவையானங்களை வாங்கி கொடுக்கணும். அவருடைய கல்வி வளர்ச்சிக்கு கல்வி உபகரணங்கள், ஆடைகள் எல்லாமே பண்ணி கொடுக்கலாம். அவங்களுக்கு தேவையானதை கண்டிப்பாக செய்யலாம். இது இல்லாமல் சில குழந்தைகள் வந்து ரொம்ப ஆசைப்பட்டுன்னு இருக்கும் மற்ற குழந்தைங்களை பார்த்து. அது உங்களால் முடிஞ்சதாக இருந்தால் அது சரி நிறைவேற்றி கொடுக்கலாம், அந்த ஆசையை நிறைவேற்றி கொடுக்கலாம். அது எவ்வளோ பெரிய விஷயன்றது உங்களுக்கு அப்புறமா தான் தெரியும். அதனுடைய புண்ணியம் அளப்பரியது. ஒரு குழந்தையுடைய நீண்ட நாள் ஆசையை நீங்கள் நிறைவேற்றி கொடுத்தீங்கன்னா, குழந்தையும் தெய்வமும் ஒன்றுன்னு சொல்லியிருக்காங்க, அல்லது கொண்டாடும் இடத்திலே அப்படி சொல்லியிருக்காங்க. அப்போது அந்த குழந்தைக்கு நீங்கள் அந்த ஆசையை நிறைவேற்றினீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ பெரிய விஷயம் நடக்கும், நடக்காத விஷயம் நடக்கும். இதெல்லாம் சூட்சமான பரிகாரம் தான். நான் எப்பவுமே ஆராய்ச்சி பண்ணி அவனுப்பட்டு தான் சொல்லிட்டு வருவேன். அந்த வகையில் தான் சொல்லிட்டு வரேன் உங்களுக்கு. இது இல்லாமல் இரட்டை குழந்தைகள் சொல்கிறாங்களே, ட்வின்ஸ் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட குழந்தைங்களில் ஏழை, இப்போ எல்லாருக்குமே பணக்காரங்களுக்கு தான் அப்படி பிறக்கணும்னு அவசியம் இல்லை, ஏழை பாழைக்கும் பிறக்குது. இப்போ அவங்க வந்து அதை காப்பாற்றி கரை சேர்க்கறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படிப்பட்ட உங்கள் கண்ணில் பார்த்தீங்கன்னா, காதில் கேட்டிங்கன்னா, நீங்கள் அவங்களுக்கு போய் உதவி பண்ணிட்டு வரலாம். அந்த இரட்டை குழந்தைங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். உங்களால் முடிஞ்சால் ஒரு குழந்தைக்கு உதவி பண்ணலாம், இல்லைன்னா ரெண்டு குழந்தைக்கு உதவி பண்ணலாம். உங்களால் முடியலன்னா குரு குரு முயற்சியால், கூட்டு முயற்சியால் சேர்த்து அவங்ககிட்ட வாங்கி கலெக்ட் பண்ணி உதவி பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் செய்யலாம். உதவி பண்ணணும்னு உங்கள் மனநிலை வந்துருச்சுன்னா எப்படி வேணாலும் பண்ணிடலாம். அந்த எண்ணம் வரணும். அதுவும் கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் செஞ்சாகணும். அப்போது அந்த 2025 வருடம் பலன் உங்களுக்கு நல்ல நல்ல பலன் தான் நடக்கும். கெட்ட பலன் வந்தால் கூட அது நல்ல பலன் ஆகிடும். அதுக்காக தான் இப்போ சொல்லிட்டு வர்றது. அது இல்லாமல் உங்களுடைய கௌரவம் குறையக்குண்டான வாய்ப்புகளும் வரும். அப்போ நீங்கள் கவனமாக இருந்து பார்த்துக்கணும். உங்கள் மதிப்பு மரியாதை குறையிறது, கௌரவம் குறையிறது, அதெல்லாமே பார்த்துக்கணும். எது எதுக்கு விட்டு கொடுக்கணுமோ அதுக்கு மட்டும் தான் விட்டு கொடுக்கணும். இது நம்ம முக்கிய உறவுகளை நீங்கள் பகைத்து கொள்ளக்கூடாது. அது கணவன் மனைவியாக, கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், தாய் தந்தையாக இருக்கலாம், மாமனார் மாமியாராக இருக்கலாம். இவங்களாம் முக்கியமான உறவு தான். இவர்களை நீங்கள் பகைத்து கொள்ளக்கூடாது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகள், அவ்வளோதான். இவங்க தான் முக்கியமான உறவு. அவங்ககிட்ட பிரச்சனை வந்தால் கூட அது சரி பண்ணிக்கணும், தவறு கிடையாது. இல்லை என்றால் உங்களுக்கு பிரச்சனைகள் மேலே பிரச்சனைகள் வரும், பாதிப்புகள் அது அதிகமாக இருக்கும். அப்போ என்ன பண்ணுவீங்க? எப்பயுமே நெருக்கமான உறவுகளும் நெருக்கமான நட்புகளும் தான் உதவி பண்ணுவாங்க. இது எல்லாருடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயம். அந்த உறவுகளை நீங்கள் பலப்படுத்திக்கணும், அவங்ககிட்ட பகை வராமல் பார்த்துக்கணும். இதுதான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரு ஆலோசனையாக இருக்க போகுது. இது இல்லாமல் நீங்கள் நினச்சி என்ன சாதிச்சு காட்டுவீங்க. முதல் 6 மாதங்களுக்கு பிறகு வரக்கூடிய 6 மாதங்கள் நல்லா தான் இருக்க போகுது. நல்ல வழியில் போக போகிறீங்க, நல்ல விஷயம் நடக்க போகுது, மேன்மேலும் நல்ல முன்னேற்றமான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த 2025ஆம் வருடம் நல்லதும் கெட்டதும் இரண்டும் உங்களுக்கு கலந்து தான் வரக்கூடிய ஆண்டாக இருக்குது, சமமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்க போகுதுன்னு சொல்லி நான் சொன்ன இறை பரிகாரம் தானதமெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கெடுபலன் குறைஞ்ச நற்பலன் ஏற்படும் சொல்லி எல்லா நலமும் வளமும் பெற்று வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.